பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஆண்டவர் இருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த நேரத்தில் ஒருவேளை அப்படி இருந்தாருன்னா நீங்களும் இருக்க மாட்டீங்க, நானும் இருக்க மாட்டேங்க. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், அடிக்க அடி, உதைக்கு உதை, அப்படிதானே? இல்லை, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் போகிறேன், இந்த பிரச்சனைகள் இவ்வளோ இருக்குது, பெருகிக்கிட்டே வருது, பெருகிக்கிட்டே வருது, பாவம் பெருகிக்கிட்டே வருது, இதுக்கு என்ன இதுக்கு வழி என்ன? நான் போனால் தான் இது என்ன பண்ண முடியும், சரி பண்ண முடியும்னு அவரே ஏழ்மை கோலமாய், மனிதராய் ஏழ்மை கோலமாய் வந்து அவதரிக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷனா உங்களோட என்னோடையும் சமமாக வந்தவர் அவதரிக்கிறார். ஹல்லேலூயா. அவதரிச்சாரா இல்லையா? அதுக்கு தானே வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அவதரிச்சார். ஆமாம், அவர் தான் நமக்கு நம்மளோட பிதாவோட வலது புறத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிறாரு. அந்த எஜமானன் வந்து அந்த மரத்தை வெட்ட சொல்கிறான். போதும், அந்த மரத்தை எதுக்கு நடுவில் வச்சுட்டு இருக்கிற? அந்த மரம் என்ன பண்ணல, கனி கொடுக்கல. அந்த இடத்த அடைச்சிக்கிட்டு எதுக்கு அந்த மரத்தை வச்சுட்டு இருக்கிற? அந்த மரம் தேவையில்லை, வெட்டி போடு அப்படிங்கிற. அந்த வேலைக்காரன் சொல்கிறான், ஆண்டவரே, எஜமானே, இந்த ஒரு வருஷம் விடுங்க, வெட்டுங்க ஆண்டவரே, அந்த ஒரு வருஷம் விடுங்க, அந்த மரத்தை மறுபடியும் நான் கொத்தி ஏறு போடுறேன், அது மறுபடியும் இந்த வருஷம் கனி கொடுக்கணும், கனி கொடுக்கும், அந்த ஒரே ஒரு வருஷம் விட்டுருங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பாக அது கனி கொடுக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பிதாவிடமும் அந்த பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு வருஷம் விட்டுருங்க ஆண்டவர், எதுக்கு இவங்களுக்காக இன்னும் நீ போராடிட்டு இருக்க, ரத்தத்தை சிந்திக்கிட்டு வீணா அடிச்சிட்டு இருக்கிற? இல்லை ஆண்டவரே, ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு வருஷம் விட்டு கொடுங்க, இந்த ஒரு வருஷம் விடுங்க ஆண்டவரே, இந்த பிள்ளைங்களை நான் சரி பண்ணிடுறேன், நான் பேசுகிறேன், நான் கூட இருக்கிறேன், உங்களோடு பேசி உங்களை மாற்றுறேன், எல்லாத்தையும் நான் செய்கிறேன் ஆண்டவரே, இந்த ஒரு வருஷம், ஒரே ஒரு வருஷம் விட்டுருங்க அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அங்கே பரிந்து பேசிகிட்டு இருக்கிறதுனால தான் இங்கே உட்காந்து நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசுகிற தேவன் உண்டு. அவர் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். அவர் உங்களுக்காக எனக்காகவும் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்.